நார்மல் சுடிதார் தைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பேண்ட்டு அளவு எடுத்துக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இந்த துணியை இப்படி நீட்டாக வாக்கில் இருக்கிறத இப்படி ரெண்டு கரையும் ஒன்றா சேர்த்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை அப்படியே ஃபுல்லையும் இந்த அளவே எடுத்து மடிச்சுட்டு இப்போ இதை நாலாக மடிச்சுக்கோங்க. சுருக்கம்லாம் இல்லாமல் இது அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். இப்போ இந்த சைடு 4 கரை பீஸும் இந்த சைடு இருக்குது, 3 இது 4. அதனால் இதை எப்படியே மடித்து போட்டு இந்த மடிப்பு உள்ள பக்கம் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த பேண்ட்டோட அளவு எடுத்து உயரம் எவ்வளோ இருக்குன்னு அளந்துக்கோங்க. இதுதான் பேண்ட்டு உயரத்துக்கு அளவு போடுறது. இந்த சைடில் வந்து இந்த சுருக்கம் வைக்கிற இடம், இடுப்புக்கு அளவு எடுக்கிற இடம். இப்போ இந்த பேண்ட்டை வந்து இதை விரித்து போட்டுட்டு இந்த சீட்டு பட்டி இருக்குல்ல, இந்த பட்டிக்கு கீழே உள்ள அளவை ஃபஸ்ட்டு அளந்துக்கோங்க. இந்த இடத்துல சுருக்கம் வச்ச இடத்துலேருந்து இந்த கால் வரைக்கும் உயரத்தை அளந்துக்குங்க. இதோட அளவு வந்து 32 இன்ச்சு இருக்குது. இந்த 32 இன்ச்சு ப்ளஸ் இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, இங்கே கீழே மடிச்சு அடிக்கிறதுக்காக கீழே வந்து வச்சு கேன்வாஸ் வச்சு மடிச்சு அடிக்கிறதுக்காக இதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு உயரத்தோட அளவு எடுத்துட்டோம். இப்போ இந்த மடித்து தைக்கிறதுக்கு கீழே துணி எவ்வளோ விடுறதுங்கிறத மட்டும் இப்போ பார்ப்போம். இதுலேருந்து இதோட அளவு 1 இன்ச்சு இருக்குது, ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு மடிக்கிறதுக்கு. அப்போ உயரத்தோட அளவோட இது ஒரு 1.5 இன்ச்சு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ உயரத்தோட அளவு எடுத்துட்டோம். இது 32 இன்ச்சு ப்ளஸ் 2 இன்ச்சு கூட, இந்த தையலுக்கும் இங்கே மடித்து தைக்கிறதுக்கும் சேர்த்து 34 இன்ச்சு உயரம் வருது. இந்த இடம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறத நேராக ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. நாடாவுக்கு 1.5 இன்ச்சு அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே வெட்டி எடுத்துருங்க. இது இடுப்பட்டி நாடாவுக்கு எடுத்துது. இப்போ இதுக்கு இது இப்போ அதில் எடுத்த உயரம் தையலுக்கெல்லாம் சேர்த்து 34 இன்ச்சு வந்தது. 34 இன்ச்சை நீ மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை ஒரு கோடு போட்டுக்கோங்க.
இந்த சீட்டோட அளவு இந்த பட்டியை தனியாக விட்டுடுங்க, அதை அதுக்கு பிறகு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தையல்லேருந்து இந்த சீட்டோட உயரம் 7.5 இன்ச்சு இருக்குது. ப்ளஸ் தையலுக்கு இங்கிட்டு ஒரு அரை இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச்சு, 8.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. 8.5 இன்ச்சு. அப்புறம் இந்த காலோட சுருக்க அளவு வந்து இந்த சீட்டுலேருந்து இந்த சைடு வரைக்கும் 20 இன்ச்சு இருக்குது. இந்த அளவு எடுத்துகிட்டு இப்போ இதில் மார்க் பண்ண போகிறோம். இப்போ இது உயரம், இப்போ இதோட அகலம் வந்து 20 இன்ச்சு இருக்குது. இதுலேயும் துணியிலேயே 20 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த சீட்டோட உயரம் 7.5 இன்ச்சு இருக்குது. ப்ளஸ் தையலுக்காக மேலே ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சும், இங்கே ஜாயின் பண்ணுற இடத்துக்கு ஒரு அரை இன்ச்சும் 8.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த காலோட அளவு 6.5 இன்ச்சு இருக்குது. கீழே கால் நுனியில் இருக்கிற காலோட அளவு 6.5 இன்ச்சு இருக்குது. அப்போ தையலுக்கு 1 இன்ச்சு விட்டுக்கோங்க. அப்போ 7.5 இன்ச்சு இங்கே மார்க். 6.5 இன்ச்சு அளவில் இருக்குது. ப்ளஸ் தையலுக்காக 1 இன்ச்சு 7.5 இன்ச்சு விட்டுருக்கேன். இப்போது இதிலேருந்து செமிப்பட்டி அளவுனா இப்படி ஃபுல் அளவு எடுத்துக்கோங்க. நார்மல் பேண்ட் வேணும்னா நான் எப்படி அளவு குறித்து சொல்கிறேன். நார்மல் பேண்ட் வேணும்னா இப்படியே வர வேண்டியதுதான். செமிப்பட்டி அளவுனா இப்படி ஃபுல் அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே நிறைய காலில் வந்து லூஸ் கிடைக்கும். அதுக்காக தான் செமிப்பட்டி அளவு. இப்போது இது தேவையில்லை, இதுதான் நமக்கு. அப்படியே வெட்டி இது மடிச்சு தைக்கிறதுக்காக இது அப்படியே இப்போ இந்த கால் 1.5 இன்ச்சு அளவாக மடித்து வச்சுருக்கேன். இதில் 7.5 இன்ச்சு மார்க் பண்ணது. இப்போது இப்படியே கட் பண்ண போகிறேன். இப்போ இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக பேண்ட்டு கட் பண்ணியாச்சு. உயரம்லாம் எடுத்துட்டு இது உயரம், இந்த பேண்ட்டோட உயரம் 32 இன்ச்சு இருக்குது. இந்த சுருக்கம் வச்ச இடத்துலேருந்து கீழே அதுலேருந்து 32 இன்ச்சு வச்சுட்டு ப்ளஸ் தையலுக்காக 2 இன்ச்சு 34 இன்ச்சு விட்ருக்கோம். விட்டு இங்கே சீட்டோட அளவு 7.5 இன்ச்சு, தையலுக்கு 1 இன்ச்சு சேர்த்து 8.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் பண்ணி வெட்டிட்டோம். இப்போ மீதி இருக்கிற இந்த துணியில் இடுப்பு பட்டி வெட்ட போகிறோம். இந்த இடுப்பு பட்டி இந்த சுருக்கம் வச்ச இடத்துலேருந்து உயரத்தை வெட்டிட்டோம், இந்த சீட்டு வெட்டிட்டோம். இப்போ இந்த இடுப்பு பட்டி வெட்டுறது அளந்துக்கோங்க.
இது இடுப்பட்டியோட அளவு 22.5, இதோட உயரம் 7 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு அரை இன்ச்சு 8.5 7.5. இங்கே மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு, அப்போ 8.5 இன்ச்சு உயரம் வேணும் இந்த பட்டியோட அளவு. இப்போ இந்த பட்டி எடுத்துட்ட பிறகு இந்த 22.5 ப்ளஸ் தையலுக்கு விடுறது இங்கே ஜாயிண்ட் வரும். ரெண்டு துணி சேர்க்கறதுக்கு ஜாயிண்ட்டுக்கு 1 இன்ச்சு, இங்கே ஜாயிண்ட்டுக்கு 1.5 இன்ச்சு. அப்போ 22.5யும் 23.5 25 இன்ச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த கரை இருக்கிற பக்கத்தை மேலே மடித்து தைக்க வச்சுக்குவோம். இப்போ 2.5 இன்ச்சு இருக்குது, அதில் பாதி 11.25 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு இந்த ரெண்டு இடத்துலையும் ஜாயின் பண்ணுறது ஒன்று, இந்த இடத்துல பின்பகுதியில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு இடமும், இந்த இது தைக்கிறதுக்கு நாடா தைக்கிற இடத்துக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு இன்ச்சும். இதை கரெக்டாக அப்படி மடித்து போட்டுட்டு இதுதான் இடுப்போட அகலம் 22.5 எடுத்தோம், ப்ளஸ் தையலுக்கெல்லாம் சேர்த்து 25. அப்போது பாதி 25ல் பாதி 12.5 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே மார்க் பண்ணிவிட்டு இப்போ உயரம் எப்படி எடுக்குன்னா அதில் எடுத்தோம்னா 7 இன்ச்சு இருக்குது, ப்ளஸ் தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு, மேலே மடித்து தைக்க 1 இன்ச்சு, அப்போது 8.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே வெட்டிட வேண்டியது. இந்த கரைப்பகுதி தான் இப்படி மடித்து தைக்கிறதுக்கு மேலே பட்டியில் இப்படி மடித்து தைச்சிட்டு இது உள்ள நாடா கோக்கிறதுக்காக இந்த கரை பாகத்தை மேலே வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும். இங்கே ஒரு அர்க்காத்து போட்டுக்கணும். இது பேண்ட்டோட இடுப்பு பட்டி. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க பேக் சைடுக்கு. இது ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணிட்டா ஃப்ரண்ட் சைடு இந்த பட்டி வைக்கிறதுக்கு நாடா கோக்குற இடம் இந்த இடத்துக்கு ஜாயிண்ட் வச்சுட்டு தைக்கிறது எப்படிங்கிறத அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். பேண்ட் வெட்டுறது இப்போ இதோட அளவு. இது டாப்பு, இதில் டிசைன் இருக்கிறதுனால நம்ம இப்படியே போட்டுக்கலாம். இது உயரத்தில் இதை வச்சுட்டு இதை குறுக்கில் போட்டுக்கணும். இப்போ இந்த அளவு டாப் வச்சு நம்ம எப்படி அளவு எடுக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த சுடிதாரில் இதோட அளவு இந்த தையல்லேருந்து இந்த தையல் வரைக்கும் அளவு எடுத்துக்கோங்க. 18.5 இன்ச்சு இருக்குது. ப்ளஸ் அதோட இங்கே தையலுக்கு இங்கே தையலுக்கும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இங்கே 1.5 இன்ச்சு, இங்கே 1.5 இன்ச்சு, அப்போது 21 இன்ச்சு, 21.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த ஷோல்டர்லேருந்து இது வரைக்கும் இது லைனிங் வேண்டாம். ஒரிஜினலில் நல்லா இழுத்து வச்சு சுருக்கம் இல்லாமல் இழுத்து வச்சு அளவு எடுத்துக்கோங்க. இது 37 இன்ச்சு இருக்குது உயரம். இதுக்கு மேலே ப்ளஸ் இங்கே ஜாயின் பண்ணுற ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துக்கு ஒரு அரை இன்ச்சு, இங்கே கீழே மடித்து தைக்க 1 இன்ச்சு, அப்போ 37 ப்ளஸ் 1.5 இன்ச்சு சேர்த்தா 38.5 இன்ச்சு உயரம் இந்த டாப்போட உயரம். இப்போ அதை இந்த டாப் துணியில் மார்க் பண்ணி காட்டுறேன். இந்த சென்டரில் டிசைன் ஒன்று வந்திருக்கு, அதனால் இதை பார்த்து நீங்கள் இந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இது சென்டரில் வர மாதிரி இந்த ஜஸ்ட்டுக்கிட்ட கரெக்டாக வர மாதிரி இதை மடித்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் உயரம் எடுக்க போகிறோம். உயரம் 37 இன்ச்சு ப்ளஸ் மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு 37.5 ப்ளஸ் கீழே மடித்து தைக்க 1 இன்ச்சு 38.5 இன்ச்சு உயரம் மார்க் பண்ணிவிட்டு இப்போ சுற்றளவு அளவு எடுத்தது 18.5 இன்ச்சு ப்ளஸ் 1.5 1.5 3 இன்ச்சு, அப்போ 21.5 இன்ச்சு. இந்த பாடியோட அளவு 18.5 ப்ளஸ் இங்கே 1.5 இங்கே 1.5 21.5 இன்ச்சு. அந்த 21.5 இன்ச்சை இந்த அகலத்தில் மார்க் பண்ணிக்கணும். 21.5ல் பாதி 10.75 இங்கே மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஷோல்டரோட அளவு இப்போ இந்த டாப் அப்படி கரெக்டாக மடித்து போட்டுட்டு இதில் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஷோல்டர் அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற ஷோல்டர் அளவு இப்படி சுருக்கம் இல்லாமல் நீட்டாக மடித்து போட்டுட்டு இந்த ஷோல்டரை இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அளவு எடுத்தது இது வரைக்கும். இந்த தையலுக்காக அரை இன்ச்சு விட்ருக்கேன். இப்போ இந்த டாப் இப்படி கரெக்டாக இழுத்துட்டு இப்படி சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வச்சுட்டு இந்த இடத்துல ஆம்கோலோட இந்த ஜாயிண்ட்டு அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த தையலோடு இப்படி கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டு இந்த சீட்டு கீழே இந்த சைடு ஸ்லெட்டு மடித்து அடிக்கிறதுக்காக 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க.
சைடு ஸ்லிட் இங்கே இருக்குது. இந்த இடம் சைடு ஸ்லிட்டு, இதுக்கு நேராக இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதை மடிச்சடிக்கிறதுக்காக இந்த சைடில் எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ இந்த அளவு டாப்பை எடுத்துடலாம். இப்போ இந்த ஷோல்டர் இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். இதோட அளவு வந்து 6 இன்ச்சு வருது. அதே இதை இங்கேயும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க, ஆம்கோலோட அளவு அதில் அளவு டாப்லேருந்து மார்க் பண்ணது. இப்போ இந்த இடத்துல இதையும் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஸ்கொயர் போட்டுருங்க. இப்போ இதுலேருந்து 1.5 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த கர்வ் இதுலேருந்து இப்படியே கர்வ் போட்டுருங்க. கர்வ் போட்டுட்டு இப்போ இந்த அளவு டாப்பை எடுத்துட்டு
ஹலோ ஹலோ மச்சான், நீ கேட்டது ஃபோன் எடுக்க மாட்டான்டா.
இதோட அளவு கரெக்டான அளவு தையல் எங்கே போடணுங்கிற அளவையும் மார்க் பண்ணிவிடுங்க.
இல்லை இல்லை, இன்னும் ஃபோன் பண்ணல.
இது 18.5, இது இடுப்போட அளவு இந்த இதுக்கு இதுலேருந்து ஒரு 16 12 இன்ச்சு. இந்த உயரத்தை பொறுத்து இந்த அளவு எடுத்துக்கோங்க. இந்த சைடு இடுப்பு அளவு 16.5 இருக்குது.
எடுக்க மாட்டான்டா. நீ என் வண்டி எடுக்க போகிறேன்.
16னா 32 ப்ளஸ் 33 இன்ச்சு இருக்கும் இந்த பொண்ணோட இடுப்பு அளவு.
அவன் சொல்லிக்கிறேன், அவன் ஃபோனும் எடுக்க மாட்டான்டா, அடிச்சு பார்ப்பான். ஆ
இப்போல்லாம் ஃபிட்டிங் கேட்குறதுனால இந்த இடுப்பு அளவு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க.
நான் 11 to 12 வரேன்னு சொல்லியிருக்கான்டா.
அதே போல் இந்த சீட்டோட அளவும்
அவன் சொல்லிட்டான்டா தெளிவா அவன். என் வண்டி கேட்டா எடுக்க மாட்டான்டா.
18.5 இன்ச்சு.
சரி, நீ பசங்க கேட்டு
இப்போது இந்த இடத்துலேருந்து இங்கே இந்த இடத்துக்கு இந்த 18.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு
சரி, நாளைக்கு படம்
இந்த ஹிப்போட அளவு 16.5 இன்ச்சு. அப்போ 16 இல்லை பாதி 8.25 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிடுங்க.
சரி, வரேன்.
இப்போ இந்த சீட்டோட அளவு இந்த சைடு ஸ்லிட்லேருந்து 19 இன்ச்சு. இப்போது இதை கட் பண்ணிடுவோம். இந்த ஷோல்டர்லேருந்து இந்த ஆம்கோல் வளையலை அப்படியே வெட்டி எடுத்துக்கிறோம். வெட்டிட்டு இந்த சைடு ஸ்லிட்டை கரெக்டாக இதோட வெட்டிட்டு டாப் வெட்டியாச்சு. இப்போ இதை மார்க் பண்ணதெல்லாம் ஒரு அர்க்காத்து போட்டுக்கோங்க. இந்த இடத்துல தையல் இந்த இதுலேருந்து இது வரைக்கும் இப்படி போடணுங்கிறதுக்கு ஒரு அடையாளம். மார்க் பண்ணதை இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேயே கட் பண்ணிட்டோம். இப்போ இதுலேருந்து தையல் போடுறதுக்கு இப்படியே ஒரு தையல் போட்டு இங்கே வந்து ரஃப் அடிச்சிருங்க.
இப்போ நெக்கு மார்க் பண்ணுறது, நெக்குக்கு 3 இன்ச்சு அளவில் இருக்கிறத மார்க் பண்ணிவிட்டு இதையும் ஒரு அர்க்கத்து போட்டோட அளவு வந்து இந்த எண்டுலேருந்து இது வந்து 3 இன்ச்சு வச்சுருக்கேன். 3 இன்ச்சு வச்சு அப்படியே ஒரு அர்க்காத்து போட்டுருங்க. இப்போ பேக் பீஸ் வெட்டுறது எப்படின்றது பார்ப்போம். இது துணி இதில் டிசைன் இருக்கிறதுனால இப்படி போடுறோம், இல்லைன்னா நாலாக மடித்து போட்டு தான் வெட்டுவோம். அதனால் இதை ரெண்டாக மடித்து போட்டுட்டு இந்த கிளாத்தை இது மேலே வச்சுட்டு இதே அளவில் வெட்டி எடுத்துருங்க. அப்படியே இதே அளவில் வெட்டின பிறகு இப்போ இந்த கிளாத்துலேயும் பேக் பீஸ்லேயும் இந்த அர்க்கத்தை போட்டுருங்க. இது ரெண்டையும் சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ண பிறகு இப்போது இந்த ஆம்கோல்லேருந்து ஃப்ரண்ட் ஆம்கோல் எடுக்கணும். இதிலேருந்து இப்படியே ஒரு 1/2 இன்ச்சு ஃப்ரண்ட் ஆம்கோல் வெட்டிக்கணும். இது ஃப்ரண்ட் பீஸ் வெட்டுறதுக்காக. இந்த ஆம்கோல் கை வெட்டுற பக்கம் மட்டும் இந்த ஒரு பீஸ் எடுத்துட்டு இந்த ஒரு இதில் மட்டும் இதை கட்டிங் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸில் இது ஃப்ரண்ட்டு வெட்டுற மாதிரி இதுலேயும் கட்டிங் பண்ணிவிட்டு இது ஃப்ரண்ட் பேக் மாறிடாமல் இருக்க இதில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த இது மாறிடுச்சுன்னா உங்களுக்கு கஷ்டம். இப்போ அடுத்தது கை வெட்டுறது. இந்த நார்மல் இந்த டிசைன்லாம் எதுவும் வேண்டாம். இந்த க்ரீன்லேயே எடுத்துகிட்டு நம்ம இந்த பார்டரை வச்சு, இந்த பார்டர் இருக்குது, இதை கையில் வச்சுக்கலாம். அதனால் இந்த க்ரீனை மட்டும் எடுத்துக்குவோம். இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு இந்த துணியை நாலாக போட்டுக்கோங்க. இங்கே மடிப்பு இருக்கணும். ஃபஸ்ட்டு மடிப்பு இருக்கிற மாதிரி போட்டுட்டு இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற கையை கை நீட்டம் எவ்வளோ இருக்குன்ட்டு அளந்துக்கணும். இந்த கையோட நீளம் இந்த தையல்லேருந்து இது வரைக்கும் 5.5 இருக்குது. ப்ளஸ் இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, 6, இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, 6.5 இன்ச்சு கை நீளம். இந்த கையோட நீளம் இந்த ஷோல்டரில் ஆங்கோலில் ஜாயின் பண்ண இடத்துல தையல்லேருந்து இது வரைக்கும் 5.5 இன்ச்சு இருக்குது. ப்ளஸ் இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, 6 இன்ச்சு. இங்கே கீழே தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு, 6.5 இன்ச்சு. இந்த கையோட நீளம் 6.5 இன்ச்சு. இதில் மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த கையோட அளவு வந்து இந்த சென்டர்லேருந்து இந்த தையல் கடைசி வரைக்கும் அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து 9 இன்ச்சு இருக்குது. அப்போது இது இங்கே மார்க் பண்ணிக்கோங்க, 9 இன்ச்சு. அளவு டாப்பு போட்டு எப்படி வெட்டுறதுங்கிறதான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். அளவு எடுத்து தைக்கிறதெல்லாம் அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். இப்போது தையல் இங்கே இருக்குது. தையலுக்காக அரை இன்ச்சு, இங்கே ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இதோட அளவும் இந்த இங்கே இருக்க தையல் இதுலேருந்து இங்கே மேலே அரை இன்ச்சு மார்க் பண்ணி அப்படியே தையல் கட் பண்ணிடுவோம். இப்போது இதை சென்டர் பண்ணிடுவோம். இப்படி ஒரு கோடு போட்டுட்டு இது கை இந்த பக்கம் மடிப்பு தான் இருக்கணும், அது மறந்துடாதீங்க. கட் பண்ணிவிட்டு இதையும் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போது இந்த சென்டர் மேலே வந்து அதை அர்க்காத் பண்ணிடலாம். இந்த மடிப்பையும் வெட்டிடலாம். இதை இந்த இடத்துல ஒரு அர்க்காத் போட்டுட்டிங்கன்னா இந்த பார்டர் இதில் ஜாயின் பண்ணி இப்படி வெளியில் கொண்டு வரதுக்காக முடியும். இது ஃப்ரண்ட்டு பேக் வெட்டி. இது ஆம்கோல் வெட்டியாச்சு. இதுலேருந்து இப்படி ஒரு அரை இன்ச்சு எடுத்துட்டு ஃப்ரண்ட் பேக் வெட்டிடலாம். இந்த கையை விரித்து போட்டு இந்த அளவை வெட்டிக்கணும். வெட்டிட்டு இந்த இடத்துலையும் ஒரு அர்க்காத் போட்டுக்கணும். இதுதான் இப்போ சுடிதாரோட முன்பகுதியில் ஜாயின் பண்ணுற இடம். இந்த டாப்லேயும் ஜாயின் பண்ணியிருக்கோம், நம்ம கட் பண்ணியிருக்கோம், இந்த மார்க் போட்டிருக்கோம். இந்த இடத்துல ஒரு கட்டிங் போட்டிருக்கோம், இல்லை ஃப்ரண்ட் பேக் வெட்டினது. இதுதான் ஃப்ரண்ட் பகுதி. அதே போல் இந்த கையோட இதுதான் இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகணும். இங்கே அர்க்காத்து பண்ணதும் இதையும் இதுதான் இப்படி கரெக்டாக ஜாயிண்ட் வரும். இதை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவு கரெக்டாக வரும். தைக்கும்போது உங்களுக்கு முன்ன பின்ன வராமல் கரெக்டாக வரும். சில பேர் டவுட்டு கேட்டாங்க, இது முன்ன பின்ன வருது, அது எப்படி அதெல்லாம் வரவே வராது. இந்த மாதிரி கரெக்டாக அளவு எடுத்து வெட்டினீங்கன்னா எந்த வித்தியாசமும் வராது. இந்த பார்டர் இருக்குது, இதை வெட்டி வச்சுக்கோங்க. கைக்கு வச்சிங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். அதனால் இந்த கை அளவுக்கு கரெக்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து நெக் வெட்டுறது எப்படின்னு காட்டிடுறேன். இந்த நெக்கோட அளவு இந்த கேன்வாஸில் வெட்டி நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க துணியில். அப்போ தான் தைக்கிறதுக்கு கரெக்டான நெக்கு டிசைன் வரும். இப்போ இந்த நெக்கோட ஃப்ரண்ட் நெக்கோட அளவை எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். இப்போ இந்த சென்டர்லேருந்து இந்த ரெண்டாக மடிச்சுக்கோங்க அப்படியே நெக்கை. இதோட அளவு 3 இன்ச்சு மார்க் பண்ணும். அதே போல் இந்த உயரத்தை மார்க் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இருக்குது நெக்கு. இப்போ இதோட அளவு வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். 5.5 இன்ச்சு இருக்குது. இந்த உயரம் 5.5 வருது. அப்போது பேக் நெக்கே அதே போல் அளந்துக்கோங்க. இது ஃப்ரண்ட் நெக்கு, இதை விட்டுடுங்க. பேக் நெக்கு இந்த உயரத்தை இப்படி வச்சுட்டு டேப்பை வச்சுட்டு புதுசாக அளக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அதுக்காக இப்படி அளந்துக்கோங்க. இந்த டேப்பை வச்சு இப்படி ஸ்கேலை வச்சு பார்த்தீங்கன்னா இதோட அளவு 6 இன்ச்சு வருது. அதை அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கேன்வாஸ் இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு இந்த அகலம் வந்து மார்க் பண்ணணும். ஷோல்டர்லேருந்து இந்த கழுத்தோட அகலம் 3 இன்ச்சு. ஃப்ரண்ட் நெக்கு வந்து முன்னாடி கழுத்து 5.5 இருக்குது. ப்ளஸ் தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு. அப்போ 6 இன்ச்சு வச்சிங்கன்னா தையலுக்கு போக 1/2 இன்ச்சு கிடைக்கும். இது என்ன டிசைன் வேணாலும் நம்ம வரைஞ்சிக்கலாம், அது நம்ம இஷ்டத்தை பொறுத்து. இப்படி ஏதாவது ஒரு டிசைன் வரைஞ்சிட்டு இதை எடுத்துக்கோங்க. அடுத்தது பேக் நெக்குக்கும் இதே கேன்வாஸில் அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அகலம் 3 இன்ச்சு ப்ளஸ் இறக்கம் வந்து 6 இன்ச்சு இருக்குது. அதில் மேலே ஷோல்டரில் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு 6 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி இந்த கேன்வாஸை வெட்டி எடுத்துக்கோங்க. கரெக்டாக இப்படி புதுசாக தைக்கிறவங்களுக்கு வரலைன்னா இதை ஸ்ட்ரெயிட் கோடு போட்டுக்கோங்க. அதே போல் இங்கேயும் ஒரு கோடு போட்டுக்கோங்க இந்த 3 இன்ச்சு உயரத்துக்கு. இப்போ இப்படியே வளைவு கொடுத்துக்கோங்க. இது பேக் நெக்கு. ஃப்ரண்ட் நெக்கு இது நல்லா அப்படி வளைவு போட்டு இப்போ இதை வெட்டிட்டு இதை வெட்டி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த கேன்வாஸையும் வெட்டிடுங்க. இந்த மார்க் பண்ண இந்த ரவுண்டையும் வெட்டி எடுத்துருவோம். இதே இந்த கேன்வாஸில் கரெக்டாக வெட்டிட்டிங்கன்னா அயன் பண்ணிவிட்டு தைக்கிறதுக்கு வசதி. இப்படியே இந்த துணியில் வச்சு அயன் பண்ணிவிடுங்க. இந்த டிசைனையும் பார்த்துக்கோங்க. இப்படியே ஒரு கிளாத்தில் அயன் பண்ணிவிட்டு இந்த கேன்வாஸில் படாமல் இந்த ஓரத்துலேயே அப்படியே தையல் போட்டுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியை 1/4 இன்ச்சு விட்டு வெட்டிட்டு அப்படியே அடித்து திருப்ப வேண்டியதுதான். அது எப்படிங்கிறத தைச்சு காட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.